ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மூணு நாளாக வீடியோ எனக்கு போட முடியல. ஏன்னா அந்த கிளைமேட் சேஞ்சால் எனக்கு ரொம்ப கோல்ட் ஆகிட்டு தொண்டை கட்டிகிட்டு இருந்தது. ஸோ வாய்ஸ் போட முடியல. இன்றைக்கும் வாய்ஸ் சரியில்லை தான். சரி, இத்தனை வீடியோஸும் போடாமல் இருந்தேன்னா நிறைய மிஸ் பண்ணுவீங்களேன்னு தான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நம்ம வீட்டுக்காக கபோர்டு ஒர்க்குக்காக wardrobe கிச்சனுக்காக மாடுலர் கிச்சனுக்காக நம்மளுக்கு ப்ளேவுட்லாம் வந்ததுன்னு சொல்லியிருந்தேன், பார்த்தீங்க. ஸோ அந்த ப்ளேவுடு இன்றைக்கி ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். கபோர்டு ஒர்க்கிங் எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. எவ்வளோ நுணுக்கமான வேலை, உட்காந்து அழகாக அவங்க சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்துட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஆளும் எங்ககிட்ட கேட்டு, அதாவது நம்ம ஆன்லைனில் பார்த்து பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணோம். ஆன்லைனில் பார்த்து பண்ணுறது அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்காதுன்ட்டு இவங்க வந்து வேலை செய்யும்போது தான் தெரிஞ்சுது. அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக ஒவ்வொன்றும் பார்த்து அளவு நம்மளுக்கு என்ன டிசைன் வேணும், என்ன டேஸ்ட்டில் வேணும், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், உங்களுடைய விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டு நம்ம சொல்கிற அப்படியே அக்யூரேட்டாக அதே மாதிரி செஞ்சிட்ருக்காங்க ஒவ்வொரு அளவும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அது போயிட்டுருக்கு பாருங்கள் அந்த ஒர்க்கை. ஸோ இது வந்து கபோர்டோட பேக் சைடு, அதுக்கு மைக்கா ஒட்டி நம்மளுக்கு அது பேக் பண்ணுவாங்க பாருங்கள். அது பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு அப்படியே ஒரு ஆர்வமாக இருந்தது. நம்ம வந்து ஆன்லைனில் பார்க்குறத விட நம்ம வீட்டுக்குன்னு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டு நம்மக்கிட்ட கேட்டு நம்ம எதிர்க்கே அதை செஞ்சு நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற ஒரு அனுபவம் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ஆனால் நான் சின்னதுலேருந்தே இந்த மாதிரிலாம் நம்ம இருப்போமா, இப்படிலாம் நம்ம வந்து ஒரு சொந்த வீட்டில், அதாவது நான் சின்னதுலேருந்து வளர்ந்ததெல்லாம் சொந்த வீடு தான் எங்கள் அம்மா வீட்டில். ஆனால் இருந்தாலும் கல்யாணம் ஆகி நம்ம ஊரில் சொந்த வீடு இருக்குது, இங்கே சொந்த வீடு வாங்கி இப்படிலாம் நம்ம கபோர்டெலாம் போட்டு நம்ம ஒரு லைஃப் இப்படிலாம் இருக்கோமா அப்படின்னு நினச்சி கூட பார்த்தது இல்லைங்க. செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை மட்டும்தான் இருந்ததே தவிர, ஆனால் நம்ம நினச்சதை விட ரெட்டிப்பான நன்மையோடு இப்போ எங்கள் வீட்டு வேலைக்காக இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும்போது அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இருக்காது கண்டிப்பாக. அது அவங்கவுங்களுக்கு கிடைக்கும்போது தான் அந்த ஒரு இனிமையான ஒரு அனுபவம், அந்த சந்தோஷம் சொல்கிறதுக்கு வார்த்தையே பத்தாதுங்க. அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு இனிமையாகவும் அந்த சந்தோஷ தருணங்களையும் மறக்க முடியாது. இதெல்லாம் லைஃப்பில் நம்ம வீட்டில் வச்சு நம்ம கண் எதிர்க்க இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு தாங்க முடியலை. ஸோ இதை பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக ஒவ்வொருவங்களுக்கும் ஒவ்வொரு உள்ளத்தில் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அந்த மாதிரி ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு நான் காட்கிட்ட ப்ளஸ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இதே போல் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேங்க, நம்ம வாழ்க்கையில் நகையோ பொருளோ பணமோ சொத்தோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக இருக்கோம் பார்த்திங்களா, அது மட்டும்தாங்க நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மற்றபடி சமாதானமாக சந்தோஷமாக நம்ம வீட்டில் இருந்தால் அது ஒரு சந்தோஷம்தான். நம்ம பிள்ளைகளோட கணவரோட நம்ம சொந்த பந்தங்களோட இருக்கிற சந்தோஷத்தை விட இதிலெல்லாம் சந்தோஷம் கிடையாது தான். ஆனால் இருந்தாலும் நம்ம லைஃப்பு நம்ம தனியாக இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்காக ஒவ்வொன்றுமே பார்த்து செய்கிறோன்னு சொன்னால் அதில் அந்த சொந்த பந்தங்களோடு இருக்கிறோன்னா அதுவும் இது ஒரு தனி சந்தோஷந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லா சந்தோஷமும் கிடைக்குன்றது சொல்ல முடியாது வாழ்க்கையில். நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நினச்சி பார்க்காதது நம்மளுக்கு கிடைக்கும்போது அது சந்தோஷத்துக்கு கணக்கே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு எனக்கு சொல்ல முடியலை வார்த்தைகள், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்துட்ருக்குறவங்களும் கண்டிப்பாக இந்த சந்தோஷத்தை நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான், இது ரெடி ஆகிட்டு பாருங்கள். எடுத்து அது ரூமில் வந்து செட் பண்ணிட்டாங்க. சுத்தமாக எனக்கு வாய்ஸே வரலைங்க. எப்படியாவது வீடியோ போடணுமே அப்படின்றதுக்காக போட்டுட்ருக்கேன். எல்லோரும் சந்தோஷப்படணும் இந்த தருணங்களை பார்த்து அப்படின்றதுக்காக. ஸோ கபோர்ட் ரெடி ஆகிட்டு இல்லாமல் வீட்டுக்காக புது புது திங்ஸ்லாம் வந்திருக்கு நம்ம ஆன்லைனில் ஷாப் பண்ணுது. ஸோ அது வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம், வாங்க பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குன்ட்டு. பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்கள். குட்டீஸும் பெருசும் நின்று இழு இழுன்னு இழுக்காங்க. ஓப்பனிங் பண்ணி பார்த்துடணும் அதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இது மாடுலர் கிச்சனுக்காக சிம்னி வந்திருக்கு. அந்த சிம்னியை தான் இப்போ ரெண்டு குட்டீஸ் வாண்டுங்களும் என்னுடைய ஹஸ்பண்டும் ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குன்ட்டு பார்த்து என்னோட சொல்லுங்கள். போட்டி போட்டு பிரிக்கிறாங்க.
ரியா ரொம்ப தூக்கிட்டாங்க.
பிளேடு தான் இருக்காங்க.
அவ்வளோ டேபிள் வாங்கி இருந்துச்சு, வேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
பேக்கிங் புது பேக்கிங் தானே?
என்னப்பா என்ன மாதிரி இருக்கு?
இது இந்த காற்று வெளியே தள்ளுறது. லாஸ்ட் எடுத்துக்கலாம்.
கேக்கு மாதிரியே இருக்கு. என்ன
என் கை மேலே
கையும் மாற்று இருக்குல்ல.
கர்ச்சீஃபுங்க.
டிவி டிவி
லைட் வேறு கொடுத்துருக்காங்க.
ஆ
பட்டன்லாம் கொடுத்துருக்காங்க.
இது அக்கா. ஏய், இது எந்த குட்டி சேனல் இருக்கும் இது உள்ள குட்டி சேனல் இருக்கும் இது உள்ள தெரியுமாப்பா? குட்டி
தெரியுதுவா?
காமி காமி, அந்த டைட்டில் காமி, ஃப்ரீ கிஃப்ட்டுன்னு போட்டிருக்கு.
நான் தான் படிப்பேன். ஃப்ரீ
ஆ விடு. இப்போ என்னது இது?
தெரியல, அது அது கூட வர்றது நினைக்கிறேன். விடுறியா? இது அவங்க ஊர்ல ஷவர்ல மாட்டிட்டு இதுல ஒரு ஸ்க்ரூவை போட்டு இங்க ஒரு ஸ்க்ரூ போட்டு இதுல சாவி துணி ஏதாவது மாட்டி விட்டுறலாம். அதுதான். இது ஸ்க்ரூவா இதுல மாட்டிட்டு இதுல மாட்டிட்டு இதுல மாட்டிட்டு அப்புறமா இங்க சாவி ஏதாவது மாட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து அந்த சிம்னியோட ஆன்லைன் பில்லு. ஸோ இன்னும் நிறைய பொருள் வாங்கியிருக்கோம். ஒன்று ஒன்றா வர வர நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், பாருங்கள். அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் நாளை. பாய்.